ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து ஆனியன் தோசை போட போகிறோம். அந்த ஆனியன் தோசைக்கு நல்லா பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சு இப்படி எண்ணெய் வெறும் சட்டியில் போட்டு மொதல் வதக்கிடணும். வதக்கிட்டு எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இப்படி எடுத்துடுறோம். எடுத்த வெங்காயத்தை இப்படி வதக்கின வெங்காயத்தை சப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டு அது இப்படி தோசையை ஊற்றிடுறோம். தோசையை ஊற்றிட்டு இந்த ஆனியனை வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை இப்படி சுற்றி இப்படி போட்டுடுறோம். போட்டுட்டு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அடுப்பை ஸ்பீடாக வச்சுட்டு இந்த ஆனியனுக்காக வந்து எல்லா பக்கமும் முட்டை, ஆனியன், அந்த தோசை சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் போடணும். பெப்பர் போட்டு இந்த தோசையை அப்படியே எடுத்துடணும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். பெப்பர் போடுவோம் பாருங்கள். இப்போ இந்த இட்லி பொடி இருக்குது. இட்லி பொடி போட்டு இந்த தோசையில் இப்படி திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டு இப்போ நல்லா ஆயில் அப்படி விட்டுறணும். பாருங்கள், முட்டை தோசை சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப வேக விடக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த தோசையை அதான் முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. எப்படி யாருக்கு வேணும் சாப்பிட வாங்க.
அடுத்த தோசை பாருங்கள். இது வந்து என் பையனுக்கான தோசை. வெறும் அவனுக்கு ஆனியன் போடக்கூடாது, அதனால் வந்து அவனுக்கு வெறும் எக்கு தோசை. போயிரு. தோசை ஊற்றிட வேண்டியது. வெறும் இது வந்து முட்டை தோசை மட்டும் பார்த்துக்கங்க. இது வெறும் முட்டை தோசைக்கு பார்த்துக்கோங்க. முட்டை தோசைக்கு வெறும் இட்லி பொடி போட்டு ஆனியன் போடாமல் அவ்வளோதான். இது ஒரு வகையான தோசை. தோசையை வந்து இப்போ நல்லா அமுக்கி விட்டோம்னு சொன்னால் நல்லா மொறு மொறுப்பாக வரும் தோசை வந்து. அதே மாதிரி லேசாக ஊற்றணும். பாருங்கள், தோசை இப்போ எடுக்கும்போது அப்படியே நல்லா பெரிய தோசையாக கல்லுக்கு கல்லே தெரியாது, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் தோசை. நம்மளோட தோசை எப்பயுமே ஸ்பெஷல் தோசை, எப்பயுமே சூப்பராக இருக்கும். யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த தோசை வெறும் சாதா தோசை தான். பாருங்கள், கல் எண்டு வரைக்கும் நான் தோசை பெரிய தோசையாக ஊற்றுவேன். ஹோட்டலில் சாப்பிட்றாப்புல இருக்கும், சின்ன தோசையெல்லாம் கிடையாது. நல்லா பெரிய தோசையாக ஊற்றி நம்ம தோசை சாப்பிட்ணுனாலே ஊர் விட்டு ஊரல் வெளிநாட்டிலேருந்து கூட வருவாங்க. ஏன்னா எங்கள் அக்கா பையன் வெளிநாட்டில் இருக்கான். அவன் என்னோடய தோசைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை தான் சொன்னேன் நான் வந்து. நல்லா இப்போ தேய்ச்சிட்டு பாருங்கள், தோசை சூப்பராக இருக்குன்னு. இந்த தோசையை அப்படியே அதுவாக வெந்துருச்சு. நான் வெந்துட்டேன் அப்படின்னு சொல்லும். பாருங்கள் பாருங்கள், இப்போ தோசை வெந்துருச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், அப்படியே வந்துடும். ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை, அவ்வளோதான். பாருங்கள், அவ்வளோ முருகலான தோசை.
டா டா டாய் ரெடி ஆயிடுச்சு. தோசை கருகலைங்க, கருகிருச்சுன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சோப்பா பாப்பா போயிட்டு பாப்பா. இப்போ பாருங்க ஒரு தோசை. இந்த தோசை என்னோடய தோசைங்க. எனக்கு எப்பயுமே இப்படி தான் பிடிக்கும். அதனால் வந்து என்னோடய தோசை நீங்கள் சாப்பிட்டு பார்க்காமலே சொல்லிடுவீங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு. பாருங்க, இதுதான் என்னோட முட்டை தோசை. எனக்கு பிடிச்சது இது மாதிரி தான். நல்லா அமுக்கி அமுக்கி தேய்ச்சி நல்லா மொறு மொறுப்பாக எடுக்கணும். ரெடி ஆயிடுச்சு என்னோட முட்டை தோசை. டாய் பாருங்க.